ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Psychology Psychology டா இதில் வந்து எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கை இதை பற்றியும் பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலைகளை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கை. இதில் வந்து மொத்தம் வந்து எட்டு வளர்ச்சி நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, எரிக்சன் என்பார் மனித வளர்ச்சியில் பாலுணர்ச்சி போன்ற உடல் தேவை நிறைவுகளை விட சமூக பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து எட்டு வளர்ச்சி நிலைகளை குறிப்பிட்டுள்ளார். குழந்தை வளர வளர அதன் சமூக தொடர்பு விரிவும் சிக்கலும் அடைகிறது. இதன் விளைவாக அது குறிப்பிட்ட வளர்ச்சி நிலையில் குறிப்பிட்ட சமுதாய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கட்டாயம் எழுகிறது. எட்டு வளர்ச்சி நிலைகளும் எந்தெந்த சமூக நிலைமையை நிலைமைகளை தனி செல்வாக்கு பெற்றுள்ளன, என்னென்ன மன சமூக பிரச்சனைகள் எழக்கூடும் என்பதனையும் எரிக்சன் விவரித்துள்ளார். என்னென்ன நிலைகள்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து எட்டு நிலைகள் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்த்தீங்கன்னா குளவி பருவம். குளவி பருவம் அப்படின்னா பிறப்பு முதல் ரெண்டு வயது வரை. இது வந்து பிரச்சனைகள் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்பிக்கை வைத்தல், நம்பிக்கையின்மை. முக்கிய நிகழ்வு வந்து என்னென்னா உணவூட்டுதல். சமூக செல்வாக்குன்னு தாய் இல்லைன்னா செவிலியர்கள். குழந்தையை ப பராமரிப்போர் அக்கறை, அன்பு, பொறுப்புடன் நடந்து கொண்டால் அவர்களிடம் குழந்தைகள் அதிக நம்பிக்கை வைப்பார். இல்லை குறைபாடு ஏற்படும் போது நம்பிக்கையின்மை தோன்றும் அவங்களுக்கு. முன்பிள்ளை பருவம் ரெண்டு ரெண்டு முதல் மூன்று வயது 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 வரை. பள்ளிக்கு செல்வதற்கு முந்தைய நிலை மூன்று முதல் ஐந்து வயது வரை. பள்ளி செல்லும் நிலை ஆறு முதல் பால் உறுப்புகள் வளர்ச்சி பெறும் வரை. குமர பருவம் வந்து பதிமூன்று முதல் பதினெட்டு பத்தொம்போது வயது வரை. முன்முதிர் பருவம் பத்தொம்போது முதல் நாற்பது வயது வரை. நடுமுதிர் பருவம் நாற்பது முதல் அறுபத்தைந்து வயது வயது வரை. முன் பின் முதிர் பருவம் அறுபத்தைந்து வயதுக்கு பின். ஓகே, இப்போ இதில் வரக்கூடிய விளைவுகள் பார்ப்போம். ஓகேவா, பிரச்சனைகள் வந்து என்ன அப்படின்னா குளவி பருவத்தில் வந்து நம்பிக்கை வைத்தல் இல்லைன்னா நம்பிக்கையின்மை. இது வந்து முன்பிள்ளை பருவம் வந்து ரெண்டு டு மூன்று வயசு வரையிலேருந்து சுதந்திரமாக இயங்குதல் இல்லை வெக்கப்படுதல். ஏன்னா இந்த பிரச்சனைகளை கொடுத்து இது வந்து எந்த நிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்பாங்க. அது நம்ம வந்து நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். பள்ளி செல்வதற்கு முந்தைய நிலை மூன்று முதல் ஐந்து வயது வரை. இவங்க வந்து எப்படின்னா தானே முற்பட்டு செயலாற்றுதல், குற்ற உணர்வு. பள்ளி செல்லும் நிலை ஆறு முதல் பாலுறுப்பு வளர்ச்சி பெறும் வரை. உற்சாகமாக உழைத்தல் இல்லை தாழ்வுணர்வு. குமரப்பருவம் பதிமூன்று முதல் பத்தொம்போது வயது வரை. இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் என்ன, தன்னை பற்றி நிலையான கருத்து அல்லது தன்னை பற்றி தெளிவற்ற குழப்பமான கருத்து இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகளை கொடுத்து அது எந்த மா எந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ இது வந்து தன்னை பற்றிய நிலையான கருத்து இல்லைன்னா தன்னை பற்றிய தெளிவற்ற குழப்பமான கருத்து அப்படின்னா குமார பருவம் சொல்லுவாங்க. முன்முதிர் பருவம். முன்முதிர் பருவம்னு பத்தொம்போது வயசுலேருந்து நாற்பது வயசு வரை. நெருக்கமான உறவும் ஒருமைப்பாட்டு உணர்வும் இல்லை தனி தனிப்பட்ட நிலைமை இருக்கும். நடுமுதிர் பருவம் நாற்பது முதல் அறுபத்தஞ்சு வயது வரை. தாராளமாக தாராள மனப்பான்மை இல்லை தன்னுள் ஒடுங்கு ஒடுங்கி செயல்படுத்துதல். முன் பின்முதிர் பருவம் அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நேர்மை அல்லது முழுமையான நம்பிக்கை இழப்பு. இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்து உங்களுக்கு இது கேட்பாங்க. அதனால் இதை வந்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. என்ன அடுத்தது வந்து என்னென்னா பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி கொள்கை. அறிதிறன் வளர்ச்சி கொள்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அறிதிறன் வளர்ச்சி அறிதிறன் வளர்ச்சி அப்படின்னாலே பியாஜே தான். ஏன்னா இதை கொடுத்து கேட்பாங்க, அறிதிறன் வளர்ச்சி செயல்பாடு வந்து யாரோடது அப்படின்னா பியாஜேயோடது. பியாஜே வந்து என்ன சுவிட்சர்லாந்து நாட்டு அறிஞர். ஓகே, இப்போ இதுல வந்து அறிதிறன் அறிதிறன் வளர்ச்சி என்னும் செயல்பாடு வந்து தன்வயப்படுத்துதல் ஒரு நாலு இது இருக்குது. ஓகேவா? தன்வயப்படுத்துதல், பொருத்து பொருத்துதல், இணங்குதல், ஒருங் ஒருங்கமைத்தல் என்னும் நான்கு உட்கூறுகளையும், இன்னும் நாலு புற புலன் இயக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, பருப்பொருள் நிலை, கருத்தியல் நிலை என்னும் நான்கு வளர்ச்சி படிநிலைகளை கொண்டதாக பியாஜே கூறுகிறார். ஓகே, இப்போ வந்து இதில் வந்து எது எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அந்த புலனியக்க நிலை, செயலுக்கு முற்பட்ட நிலை, பருப்பொருள் நிலை, கருத்தியல் நிலை என்னும் நான்கு வளர்ச்சி படிநிலைகள் கொண்டதாக பியாஜே கூறுகிறார்கள். அதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. எப்படி அப்படின்னா இதில் வந்து புலன் இயக்க நிலை, புலன் இயக்க நிலை அப்படின்னா எந்த எந்த வயசு முதல் எந்த இது வரை, ஜீரோ முதல் இரண்டு வயது வரை. புலன் இயக்க நிலை அப்படின்னால ஜீரோ முதல் இரண்டு வயது வரை. செயலுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னா ரெண்டு டு ஏழு வயசு வரை. புலனீடான செயல் நிலை அல்லது பருப்பொருள் நிலை ஏழு முதல் பதினோரு வயது வரை. கருத்தியல் நிலை வந்து பதினோரு வயசுக்கு மேல். ஓகே, இப்போ இந்த இந்த அதாவது இந்த இந்த நிலைகளை கொடுத்துட்டு இந்த வயசு எத்தனை இதுன்னு கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இது வந்து எந்த மாதிரியான நிலைகளில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ நம்ம அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு புலன் இயக்க நிலை. புலன் இயக்க நிலை அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அடிப்படை நினைவு வந்து தோன்ற ஆரம்பிக்கிறது குழந்தைகளுக்கு. இயல்புக்கு நடத்தையிலிருந்து நோக்கு அடிப்படையிலான நடத்தைக்கு குழந்தை மாறுகிறது. எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் முயன்று தவறி கற்றல் சொல்ல மூலம் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயலுதலும் இந்நிலையில் காணப்படுகிறது. இப்படி கேட்பாங்க. என்ன அப்படின்னா எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் முயன்று தவறி கற்றல் மூலம் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயலுதலும் எந்த நிலையில் காணப்படும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எங்க எந்த நிலைன்னா புலன் இயக்க நிலை. அதுமாதிரி இந்த கொஸ்டின் ஒரு நாள் ஒரு ஒரு டைம் கேட்டிருக்கிறாங்க. தான் வேறு தன்னை சுற்றியுள்ள பொருட்கள் வேறு என்று புரிந்து கொள்வதன் மூலம் தற்கருத்து தோன்ற ஆரம்பிக்கிறது. தற்கருத்து வந்து எந்த ஏஜ் எந்த ஸ்டேஜில் வந்து தோன்றும் அப்படின்னா புலன் இயக்க நிலையில தான் தோன்றும்.
நெக்ஸ்ட்டு செயலுக்கு முற்பட்ட நிலை. செயலுக்கு முற்பட்ட நிலைன்னா நம்ம எத்தனை வயசுலேருந்து இரண்டு முதல் ஏழு வயது வரையும் சொல்லியிருக்கிறோம். இது வந்து என்னென்னா உயிரற்ற ஜட பொருட்களை உயிருள்ளவையாக பாவித்து பாவித்தல். எக்ஸாம்பிள் வந்து சிறு குழந்தைகள் பொம்மைகளை சிறு குழந்தைகளாக பாவித்து குளிப்பாட்டி உடையணிவித்து படுக்கையில் தன் பக்கத்தில் வைத்துக் கொள்வார்கள். அனுபவ பொருட்களின் ஒரு பண்பினை மட்டுமே ஒரு சமயத்தில் குழந்தையால் உணர இயலும். எனவே பொருட்கள் உருவம் இடம் மாறினாலும் அவற்றின் அளவு குறையாது என்னும் கருத்து உணரப்படாது உணரப்படாது. ஓகே, இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ரெண்டு இந்த எக்ஸாம்பிள் கொடுத்தா கேட்பாங்க. தாய் தந்தையரை சர்வ வல்லமை படைத்தவர்களாக எங்கும் நிறைந்திருப்பவர்களாக கருதுகின்றனர். இந்த ஸ்டேஜில் செயல் செயலுக்கு முற்பட்ட நிலையில் உள்ள குழந்தைகள். விதிகளை முழுமையாக பின்பற்றி எந்த விளையாட்டும் விளையாட தெரியாமை. இந்த இது இதுவும் ஒரு டைம் கேட்டிருக்கிறாங்க. விதிகளை முழுமையாக பின்பற்றி எந்த விளையாட்டும் விளையாட தெரியாமை வந்து எந்த ஸ்டேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலுக்கு முற்பட்ட நிலை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பருப்பொருள் நிலை. பருப்பொருள் நிலை அப்படின்னா அருகில் உள்ள, அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து என்ன அப்படின்னா அருகில் உள்ள அத்தை வீட்டுக்கு எப்படி போக வேண்டும் என்று குழந்தையிடம் கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நம்மை சரியான வழியில் அழைத்து சென்று அதை அத்தை வீட்டை காண்பிக்கும் திறன் பெற்றிருப்பார்கள். இந்த மாதிரியானதான் இது வந்து என்ன ஸ்டேஜ் அப்படின்னா பருப்பொருள் நிலை. குழந்தையால் பொருளின் பல பண்புகள் பற்றி ஒரே நேரத்தில் சிந்திக்க முடிகிறது. எனவே பொருட்களின் மாறாத்தன்மையை அறிந்து கொள்ள முடிகிறது. வகைப்படுத்துதல், வரிசைப்படுத்துதல், இடம், காலம் சார்ந்த தொடர்புகள் ஆகியவற்றில் திறன் பெற்றிருந்தாலும் முழு தெளிவு காணப்படாது. இந்த ஸ்டேஜில் அப்படின்னா இந்த ப பருப்பொருள் நிலையில். இன்னொன்று, எந்த விளையாட்டையும் அதற்குரிய விதிகளை பின்பற்றி விளையாட முடிகிறது. எந்த ஸ்டேஜில்? பருப்பொருள் நிலையில். குற்றங்களை குற்றங்களை நோக்கி நோக்கத்தின் அடிப்படையில் இல்லாது அவற்றின் அளவின் அடிப்படையில் மதிப்பிடுவர். அளவின் அடிப்படையில் மதிப்பிடுவர். குற்றங்களை நோக்கத்தின் அடிப்படையில் இல்லாது அவற்றின் அளவின் அடிப்படையில் மதிப்பிடுவர். எந்த ஸ்டேஜ்னா இந்த பருப்பொருள் நிலை. இந்த மாதிரி இந்த எக்ஸாம்பிள்ஸ் கேட்டு உங்களுக்கு வந்து இது வந்து எந்த மாதிரியான நிலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகே, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருத்தியல் நிலை. கருத்தியல் நிலை அப்படின்னு சொல்லும்போது பதினோரு வயசுக்கு மேற்பட்டவங்க, பதினோரு வயதுக்கு மேலே இவங்க வந்து எந்த மாதிரியான இதுனா உடனடியாக இப்போதைய நிலைமையை காட்டிலும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நிலைமைகளை, கற்பனை நிலைமைகளை போன்றவற்றை பற்றியும் சிந்திக்க இயலும். உணவு உண்பதற்கு பதில் தேவையான சத்துக்களை மாத்திரைகளை உட்கொண்டு மனிதன் வாழ முடியுமா என்று கேட்டால் இந்நிலையிலுள்ள குழந்தைகள் பதில் சொல்ல இயலும் காரண காரியத்தோடு. விஞ்ஞானிகளைப் போன்று செய்ய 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 வேண்டியவை பற்றியும் செய்து முடித்தவை பற்றியும் பதிவு செய்து பரிசோதனைகள் செய்வார். நிகழ்வுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி சிந்தித்து ஆய்வுக்கான கருதுகோள்களை அமைத்து சோதிக்கும் திறன் பெறுவர். எக்ஸாம்பிள் வந்து நான்கு பாட்டில்களில் உள்ள வண்ணமற்ற திரவங்களில் இரண்டை ஒன்று சேர்த்து பச்சை நிறத்தை உண்டாக்கி பின் அதனுடன் இன்னொரு பாட்டில் திரவத்தை பச்சை நிறத்தை மஞ்சளாக்கி மீதமுள்ள ஒரு பாட்டில் திரவத்தை சேர்க்கும் சேர்க்கும்போது மஞ்சள் நிறம் மறைந்து வண்ணம வண்ணமச்சம வண்ணமச்சமதாகிவிடும். இச்சோதனையை கருத்தியல் நிலையில் உள்ள குழந்தைகளை செய்ய சொன்னால் அவர்கள் அறிவியல் விஞ்ஞானிகள் போன்று நான்கு பாட்டில்களில் முதலில் ஏபிசி டி என்று பெயரிடுவர். முதல் இரண்டு பாட்டில்களில் திரவங்களை சேர்க்க வேண்டும் என்பதால் இதற்கான சாத்தியக்கூறுகளாக A B, A C, A D, B C, B D, C D என்று எழுதி வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக சோதிப்பர். உதாரணமாக ஏபி, ஏசி, ஏடி ஆகிய சேர்க்கை பச்சை நிறத்தை தோற்றுவிக்காமல் பிசி என்ற சேர்க்கை தோற்றுவிப்பதாக கொள்வோம். பின்பு B C plus D, B C plus D, B C plus A என்ற சேர்க்கையை சோதிப்பர். பிசி பிளஸ் டி என்ற சேர்க்கை பச்சை நிறத்திற்கு மஞ்சளாக மாற்றினால் முழு சோதனை சோதனை வரிசையும் B C plus D plus A என்று பரிசோதனை மூலம் கண்டுபிடித்து விடுவர். எந்த ஸ்டேஜில்னா நம்ம கருத்தியல் நிலையில். எந்த ஒரு விளையாட்டு அல்லது சமூக அமைப்பின் விதிமுறைகளும் பலர் கூடி ஒப்புக்கொள்வ ஒப்புக்கொள்வதால் ஏற்படுகின்றன என்பதை புரிந்து கொள்வதால் தேவைக்கு தகுந்தவாறு விதிமுறைகளை மாற்றி அமைக்க முயல்வர். இந்த மாதிரி கேட்பாங்க. தேவைக்கு ஏற்றவாறு விதிமுறைகளை மாற்றி அமைப்ப மா மாற்றி அமைக்கக்கூடிய நிலை வந்து எந்த நிலையில் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து என்னன்னா கருத்தியல் நிலை. குற்றங்களை அவற்றின் அளவின் அடிப்படையில் மதிப்பிடாமல் குற்றங்களின் பின்னணி நோக்கத்தை கொண்டே மதிப்பிடுவர். இது வந்து எந்த ஸ்டேஜ்னா கருத்தியல் நிலை. எந்த கருத்தையும் பிற நோக்கிலிருந்தும் சிந்திக்க இயலும். எந்த கருத்தையும் பிற நோக்கில் பிற நோக்கிலிருந்தும் சிந்திக்க இயலும். எந்த ஸ்டேஜ்னா கருத்தியல் நிலை. இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து அது எந்த மாதிரியான ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க கொஸ்டினில். அதனால் அந்த எக்ஸாம்பிள்ஸ் ப்ளஸ் அந்த நிலை வந்து என்ன இதுன்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொருவோட ஒவ்வொருத்தவங்களோட நிறைய படிநிலைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த படிநிலைகளில் வர எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி கொஸ்டின் வந்து இவ்வளோ நாள் கேட்டிருக்கிறாங்க. Okay, thank you.